இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு இனிய வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது கோணப்புளியங்காய் பற்றித்தான். நம் சிறு வயதினை இனிமையாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றியதில் எத்தனையோ உணவுப் பொருட்களுக்கு பங்கு உண்டு. அவற்றில் ஒன்று கோணப்புளியங்காய். இதனை சாப்பிடாதவர்களே இருக்க முடியாது. கோணப்புளியங்காய் சிறு தீனி என்று நினைத்து விடாமல் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ரசித்து ருசித்து சாப்பிடலாம். இதன் பருவம் கோடைகாலம். கோணப்புளியங்காய், சீனிப்புளியங்காய், மணிலா புளி, கொரிக்கிழக்காய் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இது 15 முதல் 20 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இது பசிபிக் கடலோரப் பகுதிகள், இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், மெக்சிகோ என உலகில் பல பகுதிகளில் விளைகிறது. இதன் சுவை இனிப்பு, துவர்ப்பு. பழந்தமிழர்களால் மருந்தாக பயன்பட்ட இதனை உக்காமரம் என்ற பெயரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் இலைகள் ஆடு மாடுகளுக்கு பசுந்தீவனமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோணப்புளியங்காயில் உள்ள சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கோடை காலங்களில் ஏற்படும் நோய்களை தடுக்கிறது. இந்த மரங்கள் காடுகளிலும் சாலை ஓரங்களிலும் இருக்கும். இதனை ஜங்கிள் ஜிலேபி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் கோணப்புளியங்காயின் மருத்துவ குணங்கள் அறியப்பட்டன. செரிமானத்தை மேம்படுத்தவும், கீழ்வாதம், சில கர்ப்பப்பை நோய்களுக்கும் புண்களை ஆற்றவும் பயன்படுத்தப்படுகிறது. கோணப்புளியங்காயில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களும் விட்டமின் ஏ, விட்டமின் பி வகைகள், விட்டமின் சி போன்றவையும் ஆல்கலாய்டுகள், பிளவனாய்டுகளும் உள்ளன. கோணப்புளியங்காயின் நன்மைகள்: இதிலுள்ள சத்துக்கள் உடலில் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கும். இதனால் காற்றினால் பரவக்கூடிய வைரஸ் தொற்று நோய் பரவலை தடுக்கும். தொண்டை வலி, தொண்டை புண்ணை குணப்படுத்தும் தன்மை இந்த கோணப்புளியங்காய்க்கு உண்டு. இதிலுள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குடலில் உள்ள கழிவுகளை அகற்றி தீராத குடற்புண்களை ஆற்றும், செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிறு உப்புசம், மலச்சிக்கலை தீர்க்கும். டைப் 2 சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இதனை சாப்பிட இரத்த சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்கும். இதில் உள்ள பாஸ்பரஸ், கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்தும். வாத நோய் உள்ளவர்களுக்கு சிறந்தது. கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மான பிரச்சனைகளை குறைக்கும். பற்களில் ஏற்படும் இரத்தக்கசிவு, பல்வலி, பல்வீக்கம் போன்ற பல பிரச்சனைகளை தடுக்கும். பித்தப்பை கற்களை கரைக்கும். கல்லீரலில் பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்.
குடல் அழற்சி, பெருங்குடல் தொடர்பாக பிரச்சனைகளுக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாகாமல் தவிர்த்து புற்றுநோய் வராமல் காக்கும். குறிப்பாக புராஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்களுக்கு எதிராக செயல்படும். கோணப்புளியங்காயின் விதைகளை மைபோல அரைத்து முகத்தில் தடவி வர தோலில் உள்ள பருக்கள், கரும்புள்ளி, கருவளையம், தேமல், முகச்சுருக்கம் போன்றவை குணமாகும். இதில் உள்ள இரும்புச்சத்து உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை கொடுத்து நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். தோல், நகம், முடியை வலுப்படுத்தும். இரத்த சோகையை நீக்கும். கெட்ட கொழுப்பை அகற்றி உடல் எடையை குறைக்கும். இதன் விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயிலிருந்து சோப்பு தயாரிக்கப்படுகிறது. அதன் சக்கையை கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கப்படுகிறது. மூட்டு வீக்கத்தை குறைக்கிறது, காசநோயை எதிர்க்கிறது, பேதிக்கு சிறந்த நிவாரணம் தருகிறது. கண் கோளாறுகளுக்கு ஐபேக் ஆக பயன்படுத்தி கண் எரிச்சல், கண் வீக்கம் குறைய பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை சிறு தீனியாக அறியப்பட்ட கோணப்புளிங்காயை பற்றி தெரிந்து கொண்டோம். கிடைக்கும் பொழுது அதனை சாப்பிட்டு நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து எமது பதிவினை கண்டு வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்வு வாழ வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன்.